துளாராசி நேயர்களுக்கு எப்பவுமே ஒரு விஷயத்துல போராடி ஜெயிப்பேன். இது இப்படி இருக்கே, அப்படி இருக்கே, அப்படி இருக்கே, இப்படி இருக்கேன்னு அப்பப்போ வருத்தங்கள் மனசுல இருந்தாலும் சரி பார்த்துப்போம், இறைவன் இருக்கார், நம்மளை காப்பாற்றுவாருங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ள தோண்டிகிட்டே இருக்கும். இன்றைய தினத்தில் அந்த மாதிரி தான். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய சொந்த பந்தங்கள் உங்களுக்கு உதவிகள் செய்வா. விடாமுயற்சி மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகள் செய்வா. யாரேனும் ஒரு விஷயத்துக்காக பாடுபட்டு அதை ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் உங்களுக்குள்ளே இருக்கும். இன்றைய தினத்தில் ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடம் மாற்றுறதுக்கு முன்னாடி கவனம் தேவை. ஆனால் சுச்சுவேஷன் உங்களுக்கு அப்படி மாறக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி நம்பி ஏமாந்தது இனிமே ஏமாறப்படாதுன்றத ஒரு தற்காப்புக்காக கூட சில காரியத்தை எடுத்து பண்ணக்கூடியதான நாளாக மாறலாம். ஸோ இதில் கவனம் என்பது தேவை. இந்த மாதிரிலாம் நடக்கப்படாது சார், எனக்கு நெகட்டிவாகவே வேண்டாம், எதுக்கு போய் வாழ்க்கையில் பாசிட்டிவாக இருக்கிறது நல்லது, நேர்மையாக இருக்கிறது நல்லது, இதுதான் உண்மை. அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் மனசில் இருக்கும் பொழுது நிறைய கோபூஜை பண்ணுறது நல்ல பலன்களை தரும். எப்பவுமே நீங்கள் பண்ணிட்டு இருப்பீர், அதை எப்பவுமே செயல்படுத்துறது பெரிய ஆபத்திலிருந்து விலகி கொடுக்கும். நல்லது உங்களை தேடி வரும், கெட்டது உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையும்.